Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் விடுத்துள்ள முக்கியமான கோரிக்கை. எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்ட ஏழு இந்திய கடற்றொழிலாளர்கள் கைது. யாழில் கோடி ரூபாய் பெறுமதியான கஞ்சா மீட்பு. அடையாளம் தெரியாத பெண்ணின் சடலம் மீட்பு. பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் வழிபாடு அமைச்சர் முக்கிய அறிவித்தல். யாழ் செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு கடற்றொழில் அமைச்சரின் அறிவிப்பு. அரசுக்கு பெரும் சவாலான பாதாள உலகம், பொன்சேகா வெளியிட்டுள்ள தகவல். இஷாரா செவ்வந்தியின் தாயார் சிறைச்சாலையில் உயிரிழப்பு. டுபாயில் நலமுடன் உள்ள இசாரா செவ்வந்தி வெளியான தகவல். வவுனியா யாழ் வீதியில் தமிழர்களின் நடைபாதை கடைகள் அகற்றம். செம்மணி மனித புதைகுழி எலும்புக்கூடு பரிசோதனை நீதிமன்ற தீர்மானம் தொடர்பில் முக்கிய தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் அரசியல் கைதியான பார்த்திபன் உட்பட சக தமிழ் அரசியல் கட்சிகள் உயிர்ப்புடன் விடுதலை பெற்று குடும்பங்களோடு இணைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நூதன போராட்டம் குரலற்றவர்களின் குரல் அமைப்பால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கைதியான விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன் பதினேழு வயதில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார். பிள்ளை அவனின் நீண்ட பிரிவு துயர் தாங்காமல் தாய் தந்தை இருவரும் உயிர் நீத்த நிலையில் பெற்றவர்களின் இறுதிச் சடங்குக்கு ஒரு ஆயுள் தண்டனை கைதியாக கைவிலங்குடன் கொண்டுவரப்பட்டு கொள்ளையிட்ட பின்னர் மீண்டும் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். பார்த்திபனின் தாயார் அமரர் விக்னேஸ்வரநாதன் வாகீஸ்வரி மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நாளான இன்று யாழ்ப்பாண திருநெல்வேலியில் உள்ள அவரின் இல்லத்தில் பார்த்திபன் உட்பட சக தமிழ் அரசியல் கைதிகள் உயிர்ப்புடன் விடுதலை பெற்று குடும்பங்களோடு இணைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நூதன போராட்டம் குரலற்றவர்களின் குரல் அமைப்பினரால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடற்தொழிலுக்கு சென்ற ஒரு படகையும் அதில் இருந்து ஏழு கடற்தொழிலாளர்களையும் எல்லை தாண்டி மீன் பிடித்ததற்காக இலங்கை கடற்படையினர் கைது செய்து காங்கேசன்துறை கடற்படை முகாமில் வைத்து விசாரித்து வருகின்றனர். சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள கடற்தொழிலாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கடற்தொழிலாளர்களின் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து நேற்றைய தினம் காலை நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட விசை படகுகளில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு சென்றனர். கடற்தொழிலாளர்கள் இன்று அதிகாலை சுமார் இரண்டு மணியளவில் இலங்கை காங்கேசன்துறை வடமேற்கு கடற்பரப்பில் கடற்றொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது தங்கச்சி மடத்தைச் சேர்ந்தவருக்கு சொந்தமான விசைப்படகையும் அதிலிருந்த ஏழு கடற்தொழிலாளர்களையும் எல்லை தாண்டியமைக்காக இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் எழுவைதீவு பகுதியில் பதினைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய கேரளா கஞ்சா இன்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. எழுவைதீவு கடற்பகுதியில் கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றுக்காவல் நடவடிக்கையின் போது கடலில் சந்தேகத்துக்கிடமான முறையில் மிதந்து வந்த பொதியொன்றை மீட்டு சோதனையிட்ட போது அதற்குள் இருந்து சுமார் பதினைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியுடைய முப்பத்தெட்டு கிலோ எழுநூறு கிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்டுள்ள கேரளா கஞ்சா பொதிகளை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஊர்காவல்துறை போலீசாரிடம் கடற்படையினர் ஒப்படைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அடையாளம் தெரியாத பெண்ணொருவரின் சடலத்தை மாத்தறை காவல்துறை மீட்டுள்ளது. மாத்தறை பறவைகள் சரணாலயத்துக்கு செல்லும் பாலத்துக்கடியில் உள்ள நீர்நிலையிலிருந்து நேற்று மேற்படி பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட பெண் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என மாத்தறை காவல்துறை தெரிவித்துள்ளது. ஐந்து அடி உயரமுடைய நாற்பது முதல் நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண்ணை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாத்தறை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலாலி கிழக்கு ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தை பொதுமக்கள் வழிபாடு செய்வதற்கான நிரந்தர தீர்வினை இம்மாத இறுதிக்குள் பெற்றுக் கொடுக்க எதிர்பார்ப்பதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தை முழுமையாக பொதுமக்கள் வழிபடுவதற்கான ஏற்பாடுகள் ஏன் மேற்கொள்ளப்படவில்லை என்று அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த போதே அவர் மேற்கண்ட விடயத்தை தெரிவித்தார். யாழ் குடாநாட்டில் தீவு பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடல் போக்குவரத்து சேவை வழங்கும் படகுகளின் தரம் மற்றும் முற்பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஆகியன தொடர்பில் தொடர் கண்காணிப்பில் ஈடுபடுமாறு காவல்துறை மற்றும் கடற்படைக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சுற்றுலா பயணிகளை ஏற்றும் சிறிய ரக படகில் நெடுந்தீவுக்கு சென்று திரும்பும் போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கியுள்ளதோடு பயணிகள் பனிரெண்டு பேர், இரண்டு பணியாளர்கள் என பதினான்கு பேர் கடலுக்குள் மூழ்கி எழுந்து உயிராபத்தின்றி மீட்கப்பட்டனர். குறித்த சுற்றுலா படகில் இருந்து வெள்ளை கொடி காட்டுவதை அவதானித்த அந்த வழியே சென்ற நெடுந்தீவு தனியார் படகான சபரிஸ் படகு பணியாளர்களை விரைந்து செயற்பட்டு சேதமடைந்து கடலில் மூழ்கியவர்களை காப்பாற்றியுள்ளனர். கடற்படையினரும் முழு வீச்சுடன் செயற்பட்டனர். இவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என கடற்றொழில் அமைச்சர் குறிப்பிட்டார். கடல் பயணத்தின் பொழுது பின்பற்ற வேண்டிய முற்பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பில் உரிய அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே விடுக்கப்பட்டுள்ளன. அவை முழுமையாக பின்பற்றப்பட வேண்டும் என ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். பாதாள உலக நடவடிக்கைகளை தடுப்பதில் இந்த அரசாங்கத்தில் பாதுகாப்பு துறைக்கு பொறுப்பான அமைச்சர் எதுவும் செய்யவில்லை என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். எஸ்எல் பௌர்ணமி போயாவை முன்னிட்டு களனியில் இடம்பெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த அரசாங்கத்தில் பாதுகாப்புத்துறைக்கு பொறுப்பான அமைச்சர் சில வேலைகளை செய்கிறார். ஆனால் இதுவரை பாதாள உலகத்தின் செயற்பாடுகளை தடுக்க எதுவும் செய்யப்படவில்லை. இப்போது கொலைகள் முக்கியமாக போதைப்பொருள் கடத்தல் மூலம் நடைபெறுகிறது. இதன்படி போதைப்பொருள் நம் சமூகத்துக்கு அவமானமாகிவிட்டது. மேலும் எனக்கு பாதுகாப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அத்துடன் நடவடிக்கைகளை செயற்படுத்த இங்கே சரியான செயலாளர்கள் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைச்சர்களின் தணிக்கை அதிகாரிகளாக செயலாளர்கள் உள்ளனர். இருப்பினும் நான் ஒரு பீல்டு மார்ஷல் என்பதால் அரசாங்கத்தின் அமைப்பின்படி அமைச்சர்களுக்குள்ள பொறுப்பு எனக்கு இருக்கிறது. முதலில் திருடர்கள் பிடிக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் எதையும் செய்ய முடியாது என சரத் பொன்சேகா கூறினார். கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியின் தாயார் வெலிக்கடை சிறைச்சாலையில் உயிரிழந்துள்ளார். அவர் கடந்த பதினோராம் தேதி மாரடைப்பால் உயிரிழந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேடப்பட்டு வரும் சந்தேக நபரான இசாரா செவ்வந்தியின் தாய் மற்றும் சகோதரர் கொலைக்குதவிய குற்றச்சாட்டில் காவல்துறையார் கைது செய்யப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே கெகல் பத்ர பத்மே, அவரின் தோழர் மற்றும் கமாண்டோ சலிந்த் ஆகியோர் மலேசியாவிலிருந்து தாய்லாந்துக்கு படகு மூலம் தப்பிச் செல்லும் போது கடந்த ஒன்பதாம் தேதி மலேசிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் இசாரா செவ்வந்தி டுபாயில் நலமுடன் இருப்பதாக குறித்த கொலையில் மற்றொரு சந்தேக நபரான கெகல் பத்ர பத்மே தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை கூறினார். கடந்த ஒன்பதாம் தேதி இலங்கையின் முக்கிய ஊடகங்கள் மலேசியாவில் கெகல் பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சலிந்து கைது செய்யப்பட்டதாக செய்திகளை வெளியிட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக கெகல் பத்ர பத்மேவுடன் தொலைபேசியில் பேசிய தகவலை தென்னிலங்கை செய்தித்தாள் பின்வருமாறு செய்தி வெளியிட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வவுனியா யாழ் வீதியில் புதிய பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் இருந்த சில நடைபாதை வியாபார நிலையங்கள் இன்று அகற்றப்பட்டன. குறித்த நடவடிக்கை இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டது. மாநகர சபையால் குறித்த கடைகள் அந்த பகுதியில் இருந்து அகற்றப்பட்டன. அந்த கடைகள் இருந்த பொருட்கள் மாநகர சபையின் உளவு இயந்திர பெட்டிகளில் ஏற்றப்பட்டு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. செம்மணியில் கார்பன் பரிசோதனையை முன்னெடுப்பதா இல்லையா என்பதை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என காணாமல் போனோர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனோர் அலுவலகத்தில் நிறைவேற்று பணிப்பாளர் தத்பரன் இதை தெரிவித்தார். உடல்கள் எப்போது புதைக்கப்பட்டன என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு முறையான கார்பன் பரிசோதனையை பயன்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டார். இது பயன்படுத்தப்படும் ஒரு முறை, குறிப்பாக வேறு பொருட்கள் ஆதாரங்கள் இல்லாத போது இந்த முறையை பயன்படுத்துவது வழமை என்று தெரிவித்துள்ள அவர், செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கார்பன் பரிசோதனையை பயன்படுத்த வேண்டுமா என்பதை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என குறிப்பிட்டார். எனினும் இலங்கையிடம் இதற்கான தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காரணத்தால் மாதிரிகளை அமெரிக்கா அல்லது ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்ப வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். செம்மணி மனித புதைகுழியை அகழும் பணிகளுக்கு தலைமை தாங்கும் பேராசிரியர் ராஜ் சோமதேவா எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்குள் முதல் பதினைந்து நாட்கள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். செம்மணி மனித புதைகுழி குறித்து கரிசனை எழுப்பியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போனவர்களின் அலுவலகம் பணியை தொடர நாட்டில் அனுபவம் வாய்ந்த நபர்களின் பற்றாக்குறை இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கோரப்பட்ட நடவடிக்கைகளின் அடிப்படையில் காணாமல் போனோரின் அலுவலகம் எதிர்கால நடவடிக்கை குறித்து தலைவர் மற்றும் அரசாங்கம் கூட்டாக முடிவெடுக்க வேண்டும் என பணிப்பாளர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.